Vallalar எங்கேயுமே போய் சொற்பொழிவு நிகழ்த்துறது சகஜம். அந்த மாதிரி ஒரு இடத்துல அவர் சொற்பொழிவு நிகழ்த்திக்கிட்டு இருக்கும்போது அவரை பார்க்கறதுக்கு ஒரு அன்பர் ஆசைப்படுறாரு. அவர் சொற்பொழிவை கேட்கணும் அப்படின்னு சொல்லி வெளியூர்லேருந்து அவரை வரணும், வந்து பார்க்கணும் அப்படின்னு மாட்டு வண்டியில வராங்க. அந்த காலத்துல மாட்டு வண்டி தான் இருக்கும் இல்லையா, அதுல நடந்து மாட்டு வண்டியில வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது அந்த மாட்டு வண்டி ஓட்டக்கூடிய நபர் சொல்றாரு, ஐயா நம்ம மாடுகளுக்கு தண்ணி கொஞ்சம் காட்டிட்டு போகலாம் அப்படின்னு. நம்ம ரொம்ப தூரம் போகணும், இந்த தண்ணியெல்லாம் காட்டிட்டு போனா லேட் ஆயிடும், நீ போ அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்களும் போறாங்க. மாடு ரொம்ப களைப்பா இருக்கு அந்த ரெண்டு மாடும். கொஞ்ச தூரம் போனோடனே அவர் சொல்றாரு, ஐயா நம்ம கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போகலாம், மாடுகள்லாம் ரொம்ப களைப்பா இருக்கு அப்படின்னு. இல்லை இல்லை நேரம் ஆயிடும், சாமி சொற்பொழிவை முடிச்சிருவாரு, நீ போ அப்படின்னு சொல்றாங்க. அதோட அவரும் ஓட்டிட்டு போறாரு. கொஞ்ச தூரம் போய் அங்க இறங்கிடுறாங்க. இறங்கின உடனே Vallalar வந்து சொற்பொழிவு ஆற்றிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இவங்க போய் இறங்கின உடனே Vallalar வந்து மாட்டை கொண்டுட்டு போய் பின்னாடி கட்டிடுறாங்க. ஏ சொற்பொழிவு நடத்திட்டு இருந்த Vallalar கிடுகிடுன்னு எழுந்திருச்சு பின்னாடி போனாங்களாம். ஏன்னா எப்பவுமே அப்படி போகாத ஒருத்தர் இப்படி போறாரே, பேசிட்டு இருக்கும்போது நிறுத்திட்டு போறாங்களேன்னு எல்லாரும் சாமி பின்னாடியே போறாங்க. அப்படி போகும்போது Vallalar போய் அந்த இரண்டு மாடுகளையும் தல் தடவி கொடுத்து, என்னை மன்னிச்சிருங்க, என்னால தானே உங்களுக்கு தண்ணீர் கிடைக்காம ஓய்வு கிடைக்காம இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டாராம். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஒரு அதாவது தன் உயிரையும் பிற உயிர் போல் நினைக்கக்கூடிய மனது Vallalarக்கு மிகச்சிறப்பாக இருந்தது. அதனால தான் உலகமே போற்றுற அளவுக்கு Vallalar சிறப்பாக இருந்தார். அப்படி அவர் கேட்ட உடனே எல்லாரும் ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அந்த மாட்டு வண்டியில உட்காந்துட்டு வந்த நபரும் Vallalarகிட்ட வந்து மன்னிப்பு கே, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, உங்களை பார்க்கணும், உங்க பேச்சை கேட்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி ஓட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம். Vallalar சொன்னாராம், நாம முதல்ல நம்மளோட சூழ்நிலை மாதிரி தான் மற்றவங்களும் இருக்கணும், உணர்ந்துக்கணும், இந்த வாயிலா ஜீவன்களை வதைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். உண்மைதானே? மன்னிச்சு பார்த்தா உலகமே மிக அழகாக தெரியும்.